அனைவருக்கும் வணக்கம். தமிழக மக்களின் விருப்ப உணவு பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது Idly தான். தமிழகத்திற்கு சுற்றுலா வருபவர்கள் Idly சாம்பார் உணவைத்தான் அதிகம் விரும்பி சாப்பிடுகிறார்கள். அப்படிப்பட்ட இட்லியில்தான் தற்போது பெரும் ஆபத்து உருவாகி வருகிறது. தற்போது பெரும்பாலான ஹோட்டல்களில் Idly வேக வைக்கும் தட்டில் பாலித்தீன் பேப்பரை விரித்து அதன் மேல் Idly மாவை இட்டு வேக வைக்கிறார்கள். அந்த இட்லிகளை உணவு பரிசோதனைக்கு உட்படுத்தியதில் புற்றுநோயை உருவாக்கக்கூடிய பாலித்தீன் துகள்கள் அந்த இட்லிகள் முழுவதும் பரவி இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டது. இது குறித்து ஹோட்டலில் பணிபுரியும் சமையல்காரர் ஒருவரிடம் பேசிய போது, தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான ஹோட்டல்களில் பாலித்தீன் பேப்பர்களின் மீதுதான் இட்லிகள் வேக வைக்கப்படுகின்றன. இதுதான் எளிதாகவும் சௌகரியமாகவும் உள்ளது. துணிகளை பயன்படுத்தினால் இட்லிகளை பிரிப்பது சிரமமாக உள்ளது. வேலைப்பளுவும் அதிகமாகிறது என்கிறார். பாரம்பரியமாக தமிழகத்தில் Idly துணியில் வேக வைத்து சுட சுட வழங்கப்பட்டது. ஆனால் தற்போது வேலைப்பளு என்கிற காரணத்தை காட்டி உடலுக்கு தீங்கான உணவுகளை மக்களுக்கு வழங்க பெரும்பாலான ஹோட்டல்கள் முயற்சி செய்கின்றன. ஹோட்டல்களில் சாப்பிடுபவர்கள் துணியில் வேகப்பட்ட இட்லிகளா என்பதை உறுதி செய்து கொண்டு சாப்பிடுங்கள். சுகாதாரத்துறையினர் இதற்கு தமிழகம் முழுவதும் உள்ள ஹோட்டல்களில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பு. நன்றி.